என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். நம்பிக்கை எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நம்பிக்கை. எண்ணும் எண்ணமும் திண்ணிய நெஞ்சமும் நன்றென நம்பிக்கையும் கொண்டுடன் செயல்படும் நன்றே விளையும் நலம். ஒன்றினால் ஒன்றும், ஒன்றினால் ஒன்றும், ஒன்றாமல் ஒன்றினால் ஒன்றுவதும் ஒன்றாது. ஒன்று நம்பிக்கையோடு ஒன்று முயற்சி செய், இலக்கை அடைவாய். முடியுமா முடியாதா என அவநம்பிக்கை கொண்டால் எழுந்து நிற்கவும் முடியாது. முடியும் என்று நம்பிக்கை கொண்டால் முடியாததையும் முடித்திடலாம் நம்பிக்கையால். நம்பு, நம்பிக்கையோடு நம்பு. விதி, நேரம் போன்ற வீண் பேச்சை விடு. மதியோடு ஆய்ந்து மனதில் உறுதி கொண்டு ஒன்றி செயல்படு. மண்ணில் பலவும் சாதிக்கலாம். நம்புவது போல் இருக்கின்ற நம்பிக்கை துரோக மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. அது உள்ளே இழுத்துவிடும், உருத்தெரியாமல் ஆக்கிவிடும். நட்டாற்றில் கைவிடும் நம்பிக்கை துரோகிகளையும் நடமாடும் நம்பிக்கை துரோகங்களையும் இனங்கண்டு தெளிவடையுங்கள். கடற்பயணத்தில் மேற்கொண்டு வாஸ்கோடகாமா செல்ல நல் நம்பிக்கை நன்னம்பிக்கை கொண்டதால் அது கொடுத்ததால் புயல் முனை நன்னம்பிக்கை முனையானது. நம்பினார் கெடார். நான்மறை தீர்ப்பு. உம்மை உயர்த்தும், உன்னதத்தை அளிக்கும் நம்பிக்கைக்குள் நன்மை விளையும். உடலில் ஊனம் இருக்கலாம், உள்ளத்தில் ஊனம் இருந்தால் உள்ளதும் இல்லாததாகிவிடும். உறுதியான நம்பிக்கை கொண்டால், நல்லபடி முயற்சித்தால் இல்லாததும் உள்ளதாகிவிடும் நலமான நம்பிக்கையால். நம்பிக்கையை நம்பி கைப்பற்று, நம்பிக்கையை நம்பி கைப்பற்று, நலமாய் உயர்த்தும் நம்பிக்கைதாம். எழு, நிமிர், உறுதியான நம்பிக்கைக்குள் நலமே விளையும் நலமாய். இரு கை இல்லாதவர்களும் நம்பிக்கை தூரிகைகளால் வாழ்க்கையில் வரைந்து நலமாய் உயர்ந்துள்ளார்கள். நம்ப வேண்டியதற்கு நம்பிக்கை கொண்டால், நம்ப வேண்டியதற்கு நம்பிக்கை கொண்டால், நம்பி கை கொண்டால் நம்பிக்கை நம்மை காக்கும், நன்மையும் கொடுக்கும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், மிக மிக அருமையான கவி வரிகளோடு நம்பிக்கையை வெளியிட்டார் கவிதையாக தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்ற